எல்லாருக்கும் நமஸ்காரம். கதம்பத்தில் ஒரு புதிய இழை, மகான்களின் சரித்திரம். நம்ம பாரத தேசத்தில் எண்ணற்ற மகான்கள் தோன்றி வாழ்வாங்கு வாழ்ந்து நாம் எப்படி வாழணும்னு நமக்கு சொல்லி தந்திருக்கா. இப்படிப்பட்ட மகான்கள் தோன்றிய தேசத்தில் பிறந்ததை என்னோட பாக்கியமாக கருதுகிறேன். எல்லா மகான்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தரோட வாழ்நாளே போகாது. அதனால் இந்த மகான்களில் கொஞ்சம் மகான்களோட சரித்திரத்தையாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நாமளும் தெரிஞ்சுக்கணும், நம்ம எதிர்கால சந்ததியினருக்கும் தெரிய வைக்கணும், தெளிய வைக்கணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த தொடர். சரி, முதல்ல எந்த மகானை பற்றி தெரிஞ்சுக்கலாம்? நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறது அப்பய்ய தீக்ஷிதர் அப்படிங்கிற மகானை பற்றி. ஏன் அப்பய்ய தீக்ஷிதர் முதல்ல? ஆ வரிசைக்காகவா? இல்லை இல்லை. சின்ன வயசில் என்னோட அம்மா எனக்கு மார்க்க பந்து ஸ்தோத்திரம் அதை சொல்லி கொடுத்து, நீ வெளியில் போகும்போது இதை சொல்லிண்டு போ, எந்த தீங்கும் வராது, பத்திரமா வீடு திரும்பிடுவ அப்படின்னு சொல்லி கொடுத்தா. மார்க்கம்னா வழி, பந்துன்னா துணைவன், இதெல்லாம் என்னுடைய அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தா. அந்த மார்க்க பந்து ஸ்தோத்திரத்தை இயற்றியவர் அப்பய்ய தீக்ஷிதர். சின்ன வயசுலேயே என் மனசில் அவரோட பேர் பதிஞ்சுடுத்து. அதனால தான் முதல்ல அந்த மகானை பற்றி பார்க்க போகிறோம். ஆச்சார்ய தீக்ஷிதர் அப்படிங்கிறவர் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயரோட ஆஸ்தான வித்வான். அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் இந்த மாதிரி வித்வான்கள், புலவர்கள் இவாளுக்கெல்லாம் நன்னா ஆதரவு கொடுத்துட்டு இருந்தா. இந்த ஆச்சாரிய தீக்ஷிதருக்கு எட்டு பிள்ளைகளாம். முதல் பிள்ளை பேர் ரங்கராஜ தீக்ஷிதர். இவர் பல கிரந்தங்களையும் இயற்றியவராம். தொண்டை நாட்டு மன்னன் சின்ன பொம்மராஜா இந்த ரங்கராஜ தீக்ஷிதருக்கு ஆதரவு அளிச்சிருக்கார். இந்த ரங்கராஜருக்கு திருமணமாகி பிள்ளை இல்லையாம். அவளோட குலதெய்வமான திரிவிரிஞ்சிபுரத்து ஆலயத்தில் இருக்கிற ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ மார்க்க சகாயரை வேண்டிக்கிறார். ரங்கராஜருக்கு சிதம்பரத்துக்கு வர சொல்லி உத்தரவு கிடைக்கிறது. மனைவியோட சிதம்பரத்துக்கு போய் தினமும் சிவகங்கையில் ஸ்நானம் பண்ணி மூணு வேளையும் நடராஜரை தரிசனம் பண்ணுறார். இந்த மாதிரி அஞ்சு வருஷம் ஓடிடுறது. ஏ நடராஜா, நீ எப்போதான் எனக்கு கருணை காட்டுவ அப்படின்னு மனம் உருகி வேண்டிக்கிறார். ஒரு நாளைக்கு ஆகாயத்தில் இருந்து அசரீரி அவளுக்கு மட்டும் கேட்கறது, உன்னோட தவத்தை நான் மெச்சினேன், உனக்கு ரெண்டு பிள்ளைகள் ஒரு பெண் பிறப்பா அப்படின்னு நடராஜ பெருமான் அருள் புரிகிறார். சில நிமிஷத்துலேயே நடராஜ பெருமானே அர்ச்சகர் உருவத்தில் வந்து அபிஷேக தீர்த்தத்தையும் பழரசத்தையும் இவாளுக்கு கொடுக்குறா. அவளும் அதை ஏற்றுக்கிறா. அதுக்கப்புறம் அவளுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது வருஷம் வட ஆற்காட்டில் இருக்கிற அடையாபலம்ங்கிற ஊரில் இருந்தால் அப்போ அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு விநாயக சுப்பிரமணியன்னு பேர் வைக்கிறாள். அம்மையப்பனோட அருளால் பிறந்ததால் அப்பா ஐயான்னு சொல்லி சொல்லி அவர் பேர் அப்பையர்னே ஆயிடுறது. அவர் தான் அப்பய்ய தீக்ஷிதர். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழித்து அவருக்கு இன்னொரு பிள்ளை பிறக்கிறது. அதுக்கு தாத்தாவோட பேரான ஆச்சாரிய தீக்ஷிதர் வைக்கிறார். அப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண்ணுக்கு ஞானாம்பிகைன்னு பேர் வைக்கிறார். இந்த அப்பய்ய தீக்ஷிதர் வந்து ஆதிசங்கரரோட அவதாரம்னு சொல்கிறார். இவருக்கு இவ அப்பாவே எல்லாம் தீட்சையெல்லாம் பண்ணி வைக்கிறா. அப்பாவே பாடமெல்லாம் ஆரம்பத்தில் சொல்லி கொடுக்குறா. சின்ன வயசுலேயே சிவ தீட்சை வாங்கிண்டு சிவ மூல மந்திரத்தை முறைப்படி ஓதின்னு இருப்பாராம். வேத சாஸ்திரத்துல எல்லாம் கற்று கரை தேர்ந்தவர் இவர். சைவ சமயத்தோட புகழ் மங்கி இருந்த போது நாயன்மார்கள்லாம் எப்படி அதை தூக்கி நிறுத்தினா, அதே மாதிரி இவரும் சைவ பணி செஞ்சு சைவ சமய மறுமலர்ச்சி ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்தாராம். இவர் வந்து மொத்தம் நூற்றி நாலு நூல்கள் எழுதியிருக்காராம். அதில் அறுபது தான் தொகுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கான். இதுக்கப்புறம் மேலே அவரை பற்றி அடுத்த பகுதியில் தெரிஞ்சுப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.